Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 8th July. So இன்றைக்கி டியூஸ்டே, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அது கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு மேலே வழக்கம் போல், சாரி கைஸ், அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபல் என்ன மூமெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறமா சென்செக்ஸ், அப்புறம் நிஃப்டியை பற்றி இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் சொல்லியிருந்தேன், ஒரு சேனலை வந்து ப்ரீச் பண்ணிட்டு போயிருக்காங்க. பட் ப்ரீச் பண்ணிட்டு போனாலும் திருப்பி வந்து ரீடெஸ்ட் எடுக்காமல் அவனுக்கு வந்து ஃபுல் பேக் கொடுக்க முடியாது அவனால் அப்படிங்கிறத பதிவு பண்ணி ரொம்ப நாளாகவே பதிவு பண்ணி தான் இருக்கோம். கிட்டத்தட்ட போன வியாழக்கிழமையிலேருந்து சொல்லி தான் இருக்கோம். ஸோ அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. ஸோ கரெக்டாக வந்து ரீடெஸ்ட் எடுத்திருக்காங்க. ரீடெஸ்ட் எடுத்துட்டு அங்கேருந்து தான் வந்து பவுன்ஸ் பேக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது 1 hour candle. So day candle பாருங்கள், க்ளீனாக தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? ஸோ இன்னி ஃபர்தர் வந்து 23,700 அந்த ஒரு 1000 பாயிண்ட்ஸ் அதை நோக்கி வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னி ஃபர்தர் வந்து அவனுக்கு வந்து அப்சைடு மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நைட்டு வந்து இந்த டேரிஃபோட இஷ்யூ இருக்குது இல்லையா? நம்ம ட்ரம்ப்பும் வந்து ஒரு 15-16 கண்ட்ரிகளுக்கு வந்து இது பண்ணியிருக்காப்புல, டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காப்புல. ஸோ அதோட தாக்கம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு நைட்டு, இன்றைக்கி நைட்டு தான் வந்து இந்தியா ட்ரேடிங் டீலிங்ஸ் வந்து இருக்கும் அமெரிக்காவோட. ஸோ அதை நைட்டு பாதிக்குமா இல்லை போகிற போக்கில் அப்படியே கொளுத்தி விட்டு போயிடுவாங்களான்னு தெரியாது. ஸோ இருந்தாலும் இப்போ சேனல் வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க. ப்ரீச் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்தனால ஸோ அவனுக்கு வந்து இப்போ வந்து பாசிட்டிவ் தான் கொடுக்க போகிறோம் இப்போதைக்கு. அன்டில் இந்த 22,500 கீழே போகாத வரைக்கும், 22,500க்கு கீழே போகாத வரைக்கும் அவனுக்கு வந்து பாசிட்டிவ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கேண்டில் வந்து பாசிட்டிவ் தான். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி 23,000க்கு மேலே க்ளோஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன், பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு positive and Dow Jones also same. நான் சொன்னேன் 44,160 100 அந்த ரேஞ்சுக்கு தான் ஃபைனலாக நிற்கும். அதை ப்ரீச் பண்ணிச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக 43,500 தான் வந்து ரீடெஸ்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இடையிலே எடுத்திருக்காங்க, பார்ப்போம் மறுபடியும் இவன் லைஃப் டைம் ஹையை உடைக்கிறானா அப்படிங்கிறத. ஸோ அவன் ஒரு 300 பாயிண்ட் கொடுக்குறேன், அப் சைடு கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட் கொடுப்பேன் இல்லையா? ஸோ நெருக்கி 44,500 அந்த பழைய ரேஞ்சுக்கிட்ட வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.